கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 22, 23ஆம் வசனங்கள். மனுஷகுமாரன் நிமித்தமாக ஜனங்கள் உங்களை பகைத்து, உங்களை புறம்பாக்கி, உங்களை நிந்தித்து, உங்கள் நாமங்களை பொல்லாததென்று தள்ளிவிடும்போது நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அந்நாளிலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அவர்களுடைய பிதாக்கள் தீர்க்கதரிசிகளும் அப்படியே செய்தார்கள். இயேசு சீஷர்களை பார்த்து, இப்பொழுது பசியாயிருக்கிற நீங்கள், அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் திருப்தி அடைவீர்கள், நீங்கள் நகைப்பீர்கள் என்று ஆறுதலான வார்த்தைகளை கூறினார். நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் வரை ஜனங்களுக்கு ஊழியம் செய்து பரலோக ராஜ்யத்துக்கு ஆத்தும ஆதாய பணி செய்கிற போது ஜனங்களில் சிலர் அவர்கள் என் நிமித்தமாக உங்களை பகைப்பார்கள். நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இன்னும் என் நாமத்தை நீங்கள் அறிவிப்பதினால் உங்களை பரிசேயர், சதுசேயர் போன்ற மத தலைவர்களெல்லாம் உங்களை ஆலயத்துக்கு புறம்பாக்குவார்கள், ஊருக்கு புறம்பாக்கப்படுவீர்கள். ஆனாலும் நீங்கள் பாக்கியவான்கள். இன்னும் இதையும் மீறி நீங்கள் என் நாமத்தை அறிவிக்கும் போது உங்களை நிந்திப்பார்கள், உங்களது செயல்களை மோசம் என்று சொல்வார்கள், உங்களை குறித்து இல்லாததையெல்லாம் சொல்லி கேவலமாக பேசுவார்கள். இன்னும் அவர்கள் உங்கள் பெயரை பார்த்தாலே பிடிக்காமல் உங்களை தள்ளி விடுவார்கள். ஆனாலும் நீங்கள் பாக்கியவான்கள் என்றார். இப்படியெல்லாம் ஜனங்களும் பரிசேயர், வேதபாரகர் போன்ற மத தலைவர்களும் உங்களுக்கு செய்யும்போது நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள். நீங்கள் இவ்வளவு கடினமாக உழைத்தும் அவமானப்பட்டும் ஊழியம் செய்கிறபடினால் நீங்கள் பரலோகத்துக்கு வரும்போது உங்களுக்கு கிடைக்கும் வரவேற்பு முதலானவைகள் அதிகமாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த ஜனங்களுடைய மத தலைவர்களுடைய முன்னோர்களும் இயேசுவின் ஊழியக்காரர்களை இப்படியே துன்பப்படுத்தினார்கள். அவர்கள் தலைமுறை தலைமுறையாய் என் பணியை செய்கிறவர்களை துன்பப்படுத்துவதே அவர்களது வேலை என்று இயேசு தன்னுடைய சீஷர்களிடம் கூறினார். இப்படித்தான் ஒரு ஊரில் ஆலயத்திற்கு வரும் ஊழியர்களுக்கெல்லாம் ஒரு குடும்பத்தார் சாப்பாடு கொடுத்து அவர்கள் வீட்டு மாடியிலே தங்க வைத்து பராமரித்து கொள்வார்கள். இதை பார்த்து அருகிலுள்ள சொந்தக்காரர்கள் அவர்களை நல்லவர்கள் என்று சொல்லிவிடுவார்களோ என்று எண்ணி ஊழியர்களை பராமரிக்கிறவர்களை பற்றி பலவிதமான தீமையான வார்த்தைகளை பொய்யாய் பரப்பினார்கள். ஆனாலும் அவர்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் தான் ஊழியக்காரர்களை பராமரிக்கும் ஊழியத்தை தவறாது செய்து வந்தார்கள். காலங்கள் சென்றது, மக்கள் புரிந்து கொண்டார்கள். இறுதியாக அநியாயமாய் சொன்னவர்களுடைய சந்ததியை விட ஊழியர்களை பராமரிக்கிறவர்களுடைய சந்ததி ஆசீர்வாதமாய் இருந்தது. ஆண்டவர் என்றைக்கும் கைவிடாமல் பலன் தரும் தேவன் என்று பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, இதை வாசிக்கிற கேட்கிற நாம் இன்றைக்கு இந்த இயேசுவுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமா, ஆசைப்படுகிறோமா? அப்படியே இயேசுவின் சீடர்களாகிய நாம் அவருடைய ஊழியத்தை செய்து பகைக்கப்பட்டு புறம்பாக்கப்பட்டு நிந்திக்கப்பட்டால் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். பரலோகத்திலே நமக்கு பலன் மிகுதியாயிருக்கும். கர்த்தர்தாமே இந்த செய்திகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உமக்காக இந்த உலகத்தில் வாழவும் நிந்திக்கப்படவும் பகைக்கப்படவும் புறம்பாக்கப்படவும் அருள் செய்தருளும். பரலோகத்திலே அவர்கள் பலன் மிகுதியாயிருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.